காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜனே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்கடி கோதை நச்சியா ஸ்ரீ மத்தியவிஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர் மற்றும் பண மனவளக்கலை நிபுணர். சார், நீங்கள் என்ன சார் சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறு ஆறு வந்து பார்த்தீங்கன்னா ச ஒரு அம்மா அப்பா இல்லாத பொண்ணுக்கு ஒரு திருமணம் நடக்க போகுது. நம்ம அந்த குழந்தைக்கு வந்து கோமதின்னு கோயம்புத்தூர்லேருந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபா பணம் அனுப்பிச்சிருக்காங்க செலவுக்கு. முத முதல்ல அவங்க தான் கோமதி தொடங்கி வச்சிருக்காங்க இந்த நிகழ்ச்சியை பார்ப்போம். அதுக்கப்புறம் சூப்பர் ஐயர் வந்து நேற்று ஒரு ஐநூறுரூவா பணம் போட்டிருக்காங்க சென்னை அன்னதானத்துக்காக. நம் நம்ம விஷயம் வந்து எப்படின்னா சின்ன விஷயந்தான். என்ன சார் விஷயம் அப்படின்னு கேட்குறீங்களா? பிறருக்கு கொடுக்கும் பொழுது பல மடங்காக நமக்கு கிடைக்கும், அவ்வளோதான் விஷயம். நம்ம வீட்டில் ஒரு குழந்தை, பெண் குழந்தை இருக்கா, திருமணம் நடக்கணும், ஒரு பையன் இருக்கான் திருமணம் நடக்கணும் அப்படின்னா நம்ம ஊனா வீட்டு குழந்தைய ஊட்டி வளர்த்தா தான் குழந்தை தானாக வளரும், அவ்வளோதான் விஷயம். படிப்பாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும், அதாவது எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம பிறருக்கு செய்யும் பொழுது ரொம்ப விஷயம் நல்லது நடக்கும். நான் எளிமையான விஷயத்த சொல்கிறேன். நம்ம முதல்ல பிறருக்கு கொடுக்கும் பொழுது தான் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இது எளிமையான தத்துவம். இந்த தத்துவம் யாருமே சரியாக யாருக்கும் புரியறது இல்லை. இதுதான் உண்மை நிச்சயமாக. சார், நீங்கள் என்ன சார் சொல்ல போறீங்கன்னா, ஆண்டாள் வாஸ்து அகாடமி அப்படின்னு ஒரு அகாடமி உருவாக்கியாச்சு. அதாவது நம்ம இனிமேல் க வாஸ்தை கற்று த கற்றுத்தர வேண்டியது நம்மளுடைய வேலை. அந்த ஸ்தானத்துக்கு போயிட்டோம் நம்ம. பரிகாரங்கள் கிடையாது. நான் வந்து வெளியில் வந்து நான் ஒரு நிலம் மாதிரி வச்சுக்கிட்டு நான் டிகிரியில் திருப்பிடுவேன் அப்படின்னா அதெல்லாம் திருப்ப முடியாது. ஏமாத்துகிற வேலைன்னு அர்த்தம். கையில் மோதிரம் கல் போட்டுக்கிட்டால் அதை திருத்த முடியுமா? முடியாது. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவில் ஒரு காப்பர் கம்பியை வீட்டில் வாங்கி சுத்தோட சுத்த அடிச்சுக்கிட்டா வேலை செய்யுமானா அது எப்படி வேலை செய்யும்? காப்பர் கம்பி விற்றவனுக்கு நல்லாயிருக்கும், வாங்கணும் நம்ம முட்டா பயலா போயிடுவோம். பரிகாரங்கள் வந்து வேலை செய்யுமானா நிச்சயமாக பரிகாரங்கள் வேலை செய்யாது. காற்று சரியாக அமைக்கிறது தான் வாஸ்து. வாஸ்துனா ஒரு வீட்டுக்குள்ளே காற்றை உள்ளே வச்சு வெளியே கொண்டு போகிறது தான் வாஸ்து. சூரிய வெளிச்சம் வரணும். நம்முடைய முதல் முதல் கடவுள் யாருன்னு கேட்டிங்கன்னா சூரியன் தான். சூரியன் இல்லைன்னா இந்த உலகமே இல்லை. பல கண்டங்கள் இருக்கலாம், ஆனால் எல்லாத்துக்கும் பேசிக் என்னன்னா சூரியன் தான். சூரியன் எங்கேயும் சுத்தாது, சூரியன் அப்படியே தான் இருப்பார். பூமி தான் தன்னைத்தானே சுற்றிக்குது.
பூமி தன்னைத்தானே சுத்தலை. பூமி வந்து ஒரே மட்டமாக இப்படி சுற்றலை, அப்படியே மேற்கும் தெற்கும் உயரமாகவும் வடக்கும் கிழக்கும் பள்ளமாக சுற்றுது. அந்த பூமியோட அமைப்புப்படியே நம்ம வீடு கட்டணும், அவ்வளோதான் விஷயம். பூமியை எப்படின்னா இப்படி இருக்குன்னா இப்படி மட்டமாக இல்லை, இப்படி. அப்போ பூமி வந்து எப்படி கிளாக் வாய்ஸில் சுற்றுதா? கிடையாது, ஆன்டி கிளாக் வாய்ஸில் சுற்றுது. அப்போ சூரியனை பேஸ் பண்ணி சூரியனை வச்சு தான் பூமி தன்னைத்தானே சுற்றிக்குது, அவ்வளோதான். நம்ம இயற்கை ஆதாரங்களை வச்சு தான் செய்யணுமே ஒழிய நம்ம செயற்கையாக ஒரு தகடை உருவாக்கி வச்சு நம்ம வாஸ்து சரி பண்ண முடியுமானா நிச்சயம் முடியாது. ஏமாத்து வேலை, எங்கேயுமே ஏமாந்துடாதீங்க. நான் உண்மையாக பேசுகிறேன். நீங்கள் வீடு கட்டுறீங்க, நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய லெவலில் வீடு வேணும், ஒரு இடம் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒன்றும் இல்லை, ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் போய் கற்றுக்கலாம். இப்போ மே மாதம் எட்டாம் தேதி கிளாஸ் ஆரம்பிக்கும், ஏழாம் தேதி நைட்டு தென்காசி வந்து எட்டாம் தேதி கிளாஸ் ஆரம்பிக்க போகிறோம். எட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக எட்டு ஒம்பது பத்து பதினொன்று, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி சித்ரா பௌர்ணமி, அதுக்கப்புறம் பதினாறு பதினேழு பதினெட்டு அண்ணன் வந்து மணி கிளாஸ். அந்த பதினாறு பதினேழு பதினெட்டு எல்லாமே அண்ணன் மணி கிளாஸ் தான். பாஞ்சாம் தேதி இருக்கும், அது வந்து சைட் விசிட்டு. எளிமையான விஷயந்தான். சார் என்ன சார் இவ்வளோ சீக்கிரம் லைவ் போட்டேன், என்ன சார் நியாயமா சார்? நேற்று லைவ் போட்டேன், லைவே வேலை செய்யலை, லாக் ஆயிடுச்சு, ரொம்ப கஷ்டமாக போச்சு, போடான்ட்டு போயிட்டேன் விட்டுட்டு. அப்படியே மூடு அப்செட் ஆயிடுச்சு நேற்று. உண்மையிலே அது ஒரு ஒரு அந்த திருக்கோஷ்டியூர் போகணும், காற்றுலாண்டி தங்க விமான பணி ஒட்டுறது, நைட்டே வரலையான்னு தலை பிடிச்சி ஃபோனில் வாங்கு வாங்குன்னு வாங்கினாரு. சரி அப்படின்ட்டு இப்போ கிளம்பிட்டேன். என்கிட்ட திருக்கோஷ்டியூர் தங்க விமானத்துக்கு பணம் கொடுத்தவங்களுக்கு எல்லாமே ரசீது அனுப்பிச்சிட்டேன். அதே மாதிரி திரு திருமிஞ்சூர் லலிதாம்பிகை வெள்ளி கொடுத்தவங்களும் ரசீது அனுப்பிச்சிட்டேன். உண்மையான விஷயங்களை தான் நான் சொல்கிறேன். நிச்சயமாக வேல்வாசத்தில் அதை லைவை போடுறேன், பாருங்கள். சார் இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க, சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம வீடு கட்டுறோம். இப்போ ஆக்சுவலாகவே நல்லா பாருங்கள். இப்போ நான் ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். ஒரு வீடு வந்து பிரம்மாண்டமாக கட்டுறார். வீடு பிரம்மாண்டமாக கட்டி அந்த வீட்டில் என்ன பண்ணுறாருன்னா காம்பவுண்ட் அமைக்கிறார். அந்த காம்பவுண்ட் அமைச்சு காம்பவுண்டில் என்ன பண்ணுறார் அப்படின்னா வாட்ச்மேன் வந்து திறக்கிறதுக்கு போகிறதுக்கு வைக்கிறதுனால ரெண்டு செவரை எடுத்துக்கிட்டு மீதி ரெண்டு செவரை கட்டி அப்படியே செட்டை போட்டு லாக் பண்ணுறார். வடகிழக்கு மூலையை க்ளோஸ் பண்ணுறார். வடக்கு பார்த்த மனையோ இல்லை கிழக்கு பார்த்த மனையிலையோ அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணுறார். அது ஆக்சுவலாக கார்னர் சைட்டு. நான் இப்போ இப்போ பேசிட்டு இருக்க முன்னாடி ஷார்ட்ஸாக தான் இருக்கும். அந்த வடகிழக்கு மூலையில் அது மாதிரி காம்பவுண்டில் என்ன போடலாமா? வாட்ச்மேன் செட்டு போடலாமா? அப்போ வாட்ச்மேன் செட்டு போடுறது சரியா? அப்போ நம்ம நம்மளுடைய ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட ரூல் என்னென்னா, முதல்ல சதுரம் செவ்வகம், மனையும் சதுரம் செவ்வகம், வீடும் சதுரம் செவ்வகம், வீட்டுக்குள்ளேயும் சதுர செவ்வகம், காம்பவுண்டும் சதுர செவ்வகம் தான். அப்போ காம்பவுண்டை வடகிழக்கு மூலையை கட் பண்ணால் ஒரு மூளை கட்டானா என்ன நடக்கும்? அவ்வளோதான் விஷயம். சரி, அந்த பகுதியை கட் பண்ணுறது ஒரு பக்கத்து இருந்தாலும் அதில் ஒரு ஜென்செட்டை வச்சுருக்கார். இப்போ நீங்கள் அதுதான் பார்க்கணும். இதுக்கு முன்னாடி உள்ள ஷார்ட்ஸு நம்ம தேடி கண்டுபிடிச்சி நம்ம எடுத்து போடுறோம். அப்போ அந்த வடகிழக்கு பகுதியில் ஜென்செட் அமைக்கலாமா, டிரான்ஸ்ஃபார்ம் அமைக்கலாமா வீடு பில்டிங்குள்ளே அப்படின்னா, அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த உங்கள் வீட்டில் சோலார் போடுறீங்க, சோலார் கனெக்ஷன் எல்லாத்தையும் கொண்டு வந்து வடகிழக்கில் வைக்கிறது, இன்வெர்டர் வைக்கிறீங்க, பேட்டரி எல்லாம் கொண்டு வந்து உங்கள் வீட்டில் வடகிழக்கில் வைக்கிறது, இது சரியா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக தவறு. உங்கள் லைன் மெயின் லைன் இருக்குது பாருங்கள், உங்கள் வீட்டோட ட்ரிப்பர் பாக்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்து வடகிழக்கில் வைக்கிறது, அப்போ சரியான்னு கேட்டால் தவறு தான். சார் வீட்டுக்குள்ளே ஒயர் தான் எல்லா இடத்துலையும் போகுதே சார், போகட்டும், எங்கிட்டு வேணாலும் ஒயர் போட்டும், மெயினை ஏன் கொண்டு வந்து வைக்கிறீங்க? நம்ம உடம்புக்குள்ளேயும் தான் எல்லா இடத்துலையும் நரம்பு போகுது. மூளை எங்கே இருக்குது? மண்டை மேலைக்குள்ளே அது மூளையை வச்சு மூளையில் ஒரு எலும்பை போட்டு போத்தி அதில் ஒரு தோலை போட்டு போத்தி அதுக்கு பாதுகாப்பு முடிய வச்சு எப்படி வச்சுருக்கான் இறைவன் படைப்பு. அப்போ மூளை தான், மூளையை வந்து எப்படி வச்சுருக்கான்? மூளையை சாதாரணமாக வச்சுருக்கான். அந்த மூளை தான் பெரிய லெவலில் பேசிக்கே, எல்லாத்தையும் செயல்படுத்துறது மூளை தான். இப்போ நானே பேசுகிறேன்னா இந்த பேச்சுக்கு உண்டான விஷயத்தை எடுத்து கொடுக்கறது யாருன்னா மூளை தான். அப்போ மூளையில் கொண்டு போய் என்ன பண்ணுறது? வெயிட்டை வச்சா என்ன நடக்கும்? அவ்வளோதான், தலை பாதிப்போடு இருப்போம், வேற ஒன்றும் இல்லை. தலை மகன்கள் பாதிப்பாங்க, மூத்த மாப்பிள்ளை பாதிப்பார். அப்போ நமக்கு இது சரியா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக தவறான விஷயம். யாருமே இது போன்ற அமைப்பில் நீங்கள் அமைக்கவே அமைக்காதீங்க. ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா வாட்ச்மேன் செட்டு போட்டுக்கலாம், அது மூளைக்குத்து இல்லாமல் பார்த்து போடணும். செவுரை வந்து எந்த செவரையும் தொடக்கூடாது, தொடாமல் பார்த்து போடணும். சார் இந்த மூளை குத்துனா என்ன சார்? இதை தான் நம்ம ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் சொல்லித்தரோம். மூளை குத்துனா என்ன, மூளை மட்டம் ஒரு வீட்டுக்கு எப்படி அடிக்கணும், ஒரு வீட்டுக்கு மூளை மட்டம் அடிக்கலை எப்படி மூளை மட்டம் அடித்து கற்றுக்கலாம், இதை லைவாகவும் கற்றுத் தருவேன். மூளை மட்டம் எப்படி அடிக்கணும்னு சொல்லித் தருவேன், மூளை மட்டம் எப்படி அடித்து கட்டணும்னு சொல்லித் தருவேன். அப்போ நம்ம செய்யக்கூடிய விஷயத்தில் இதுதான் முழுக்க முழுக்க உண்மையான விஷயம்.
அப்போ மூலமட்டம் சரியாக இருந்தால் வீடு எப்படி இருக்கும்? நாலு சைடு மூலமட்டம் சரியாக வச்சு கட்டிட்டிங்கன்னா வீடு திரும்பவே திரும்பாது, எந்த எங்கிட்டும் பிசு வெடிக்காது. அப்போ நம்ம வடகிழக்கு பகுதியில், வடகிழக்கு மூலையில் ஒரு தண்ணியை ஊற்றி பூ போட்டு வச்சாலும் வெயிட்டு வெயிட்டு தான். உங்க செய்யாதீங்க தயவுசெய்து அந்த விஷயத்தை. அப்புறம் இன்னொன்று பண்ணுவாங்க, இந்த கே கேமரா கனெக்ஷன்லாம் பண்ணிவிட்டு வடகிழக்கு மூலையில் கொண்டு போய் அதை வச்சுருவாங்க. அந்த பாக்ஸு செக்ஷனு எல்லாத்தையுமே. தப்புனா தப்பு தான், அது நான் பண்ணாலும் தப்பு தான், நீங்கள் பண்ணாலும் தப்பு தான். அப்போ ஜென்செட் வச்சா என்ன வெயிட்டு? அதுவும் ஒரு மாடியை ஒட்டி, அதாவது அந்த வாட்ச்மேனுக்கு ஒரு ஷெட்டை ஒட்டிட்டு அந்த ஒட்டினதுக்கு மேலே வச்சுருக்கார் அந்த வீட்டில். இது நான் பார்த்த இடங்களில் போய் பார்த்த இடத்த வச்சு தான் நான் பேசுகிறேன். நிச்சயமாக உங்கள் வீட்டில் இது போன்ற அமைப்பு இருக்குன்னா நிச்சயமாக செய்யாதீங்க தயவுசெய்து. அப்போ அந்த தலை பாதிப்போடு அந்த வீட்டில் ஒரு குழந்தை இருப்பான், அவ்வளோதான் விஷயம். அவன் பாட்டு மூளை வளர்ச்சி கம்மியான குழந்தையாக இருப்பான், இல்லைன்னா வீட்டுக்கே வரமாட்டான், அப்பா அம்மாவுக்குள்ளே ச சண்டை போட்டு வெளியில் ஓடி போயிடுவான். அவன் நல்ல நேரம், அவ்வளோதான். சார் எனக்கெல்லாம் பொன் குழந்தை தான் சார், மூணு பொன் குழந்தை. மூத்த மா மருமகன் பாதிக்கலாம் அந்த இடத்துல, அவ்வளோதான். மூத்த மூத்த விஷயம். நம்ம ஏன் அதுக்குள்ளெல்லாம் போய்கிட்டு, நம்ம ஏன் ஜென்செட் வைக்கணும்? எவ்வளோ இடம் இருக்குது. ஒரு ஒரு அதாவது படித்தவங்க, ரொம்ப அதிகம் படித்தவங்க இந்த மாதிரி வேலை பார்ப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, என்ன நடக்க போகுது அப்படின்னா, என்ன நடக்க போகுது, நடக்கிறது நடக்கும், அவ்வளோதான். நம்ம யார்கிட்டையும் வாதிட விரும்பலை, உண்மையை பேசணும்னு ஆசைப்பட்றேன். நம்ம வாதிட்டு நம்ம எதையும் ப்ரூஃப் பண்ணணும்னு இல்லை, அது என்ன பண்ண நடக்குமோ அது நடந்தே தீரும். யாருக்காக இருந்தாலும், எனக்காக இருந்தாலும் அதான் விதி விலக்கு, உங்களுக்காக இருந்தாலும் அதான் விதி விலக்கு. தவறு பண்ணால் தண்டனை நமக்கு நிச்சயமாக உண்டு. வீடு தவறாக கட்டினா அதனுடைய பாதிப்போடு நம்ம வாழ்வோம் வீட்டில், அவ்வளோதான். வேற ஒன்றும் பெரிய குத்தம்லாம் இல்லை. அப்போ நம்ம செய்யக்கூடிய விஷயத்தில் சின்ன சின்ன விஷயத்தை சரி பண்ணும் பொழுது நம்ம வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும். வீடு எப்பயுமே சதுர செவமாக கட்டுங்க. வடமேற்கு மூலையில் டாய்லெட் போடாதீங்க. இதுதான் ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட மிகப்பெரிய ரூலே. எதுனா, வடமேற்கு அறையில் வடமேற்கு மூலைக்குள்ளே ரூமில் டாய்லெட் அமைக்கக்கூடாது. சரிங்க சார், சூப்பராக இருக்குது சார். அப்போ ஜென்செட்டு வடகிழக்கில் வைக்கலாமா, இல்லை வடகிழக்கில் வாட்ச்மேன் செட்டு போடலாமான்னா போடலாம். ஆனால் காம்பவுண்டோட சேர்த்து போடக்கூடாது, ஞாபகம் வச்சுங்க. அதே கான்செப்ட் தான், தண்ணி தொட்டியாக இருந்தாலும் சரி, மூளைக்கூத்து பார்த்து தான் எல்லாமே போடணும். அப்புறம் நான் சொல்லக்கூடிய விஷயத்தில், இப்போ மே மாதம் இருபத்தி ஒன்றாந்தேதி சூப்பர் ட்ரிப்பு டெல்லி கிளம்புறோம். டெல்லி, பஞ்சாப்பு, ரிஷிகேஷு, ஹரித்வாரு, நைனிடாலு, ஆக்ரா, ஜெய்ப்பூர், ஒம்பது நாள் ட்ரிப்பு, சூப்பர் ட்ரிப்பு. நீங்கள் நிச்சயமாக வாங்க. முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா தான்.
எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. அந்த ட்ரிப்புக்கு வரணும்னா கால் பண்ணுங்கள். எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. அதே மாதிரி பதினொன்றாம் தேதி திருச்சியிலேருந்து ஒரு ட்ரிப்பு கிளம்புது காளிமலைக்கு, நிச்சயமாக வாங்க. அதே மாதிரி சேலத்துலேருந்தும் கிளம்புறாங்க. அதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலேருந்தும் போகிறாங்க, பெருந்துறையிலேருந்தும் போகிறாங்க. வர்றவங்க வாங்க, கால் பண்ணுங்கள். Seven three three nine one two four double two four. எங்கே போகிறாங்கன்னா திருச்செந்தூர் ப்ளஸ் அப்புறம் பார்த்தீங்கன்னா காளிமலையில் நைட்டு பூஜைக்கு போகிறாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாங்க, வந்து பாருங்கள், நிச்சயமாக மாற்றம் வரும். மேற்கு தொடர்ச்சி மலையில் இடம் வேணும்னா உண்மையிலே கால் பண்ணுங்கள். Seven three three nine one two four double two four. நேற்று என்னுடைய தோழி, என்னுடைய உயிர் தோழின்னு சொல்லக்கூடிய என்னுடைய தோழி வந்து பவானிக்கு நேற்று வந்து இடம் வாங்கி கொடுத்தேன். உண்மையாக நான் போவே இல்லை ஆக்சுவலாகவே. உண்மையாக நல்ல விஷயம், அவங்களுக்கு நல்ல நேரம். அண்ணன்னு இருந்தாங்க, ஒரு அஞ்சு சென்ட் வாங்கி கொடுத்தேன். நம்ம நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் மேற்கு தொடர்ச்சி மலை இடம் எல்லாருக்கும் வேணும். வாங்கின இடத்துல இடத்த வாங்கி லோக்கல்லே வாங்கி போடாதீங்க, ஒரு பெரிய தப்பாக இருக்கும். வெளியில் வாங்கி போடுங்க, ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும்னு சொல்லிக்கிறேன். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம், ஜெய் ஹிந்த்.